குவித்து வைத்திருந்த நெல்மணிகள் எல்லாம் மழையால் உழைத்து விவசாயிகள் வேதனையோடு இடத்திலே தெரிவித்தார்கள் நாங்கள் கொண்டு வந்த நெல்லை கொள்முதல் செய்யாத காரணத்தினாலே இருபது நாட்கள் நெல்மணியிலே திறந்த வெளியை கொட்டி பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றோம் இருந்தாலும் மழை காரணத்தினால் இந்த நெல்மணிகள் எல்லாம் முளைத்து எங்களுக்கு பெரும் நஷ்டத்துக்கு நாங்கள் ஆளாயிருந்தோம்

இன்றைய தினம் அரசாங்கம் நான் அந்த நெல் கொள்முதலில் சென்று காற்று பயில் இருக்கின்ற ஒரு லோன் தொள்ளாயிரம் சட்டமன்றத்தில் கொள்முதல் செய்கிறோம் விடுமுறை நாட்களில் கூட நாங்கள் தொடர்ந்து விவசாய செய்யணும் என்ற ஒரு தவறான கருத்தை ஒரு பொய்யான கருத்து பதிவு இது விவசாயிக்கு விரோதமான செய்தி

இந்த ஆண்டு முழுவதும் ஒரு குடும்பத்தை வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது விவசாயிகளிடத்தில் நேரடியாக விவசாயி கொண்டு வந்த நெல்லை கூட நேரடி கொண்டு கொள்முதல் செய்யவில்லை என்று சொன்னால் விவசாயிகள் எந்த அளவுக்கு துன்பப்படுகிறார்கள் வேதனைப்படுகிறார்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு என்பதை நீங்கள் அந்த ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் வந்து நீங்களே கடைப்பிடிச்சீங்க சில பெண்மணி அழுகிறார் நான் நகை எல்லாம் போட்டிருந்தேன் நகையெல்லாம் அடமானம் தான் அதில் இருக்கிற பணத்தை வச்சு தான் நான் வந்து இந்த நெற்பெயரை நடவு செய்து அறுவடை செய்து அந்த எல்மணி கலந்து பேச்சு வச்சுருக்கிறேன் இருபது நாட்களாக அன்றைக்கு நான் கொரோபல் செய்கிறேன் நாளைக்கு கொள்முதல் செய்கிறேன் என்று அந்த நேரடி கொள்முதலத்துக்கு முன்பாகவே திறந்த வெளியில் அடுக்கி நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டுக்கிறோம் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுக்கிறோம் இன்னும் கொறவு செய்யாத ஒரு சூழலுக்கு நிலலாம் முடிச்சுட்டு வச்சு என்ன என்ன எனக்கு தெரியவில்லை கதறுகின்ற காட்சியை தொலைக்காட்சியிலே நீங்கள் படம் முடிச்சிருக்க தண்ணீர் விட்டு அணுகிறார் இது மிக கொடுமையான செயல் எனக்கு உணவு உற்பத்தி பெருக்குன்னு சொல்கிறோம் ஆனால் உணவு உற்பத்தி பெருங்குனா கூட அதை இந்த அரசு முறையாக இந்த விவசாயிகள் வந்து நெல்லை கொடுமை செய்யாது கைலாகாத தரமாகத்தான் நம்ம பார்க்கணும் எவ்வளவு சிரமப்பட்டு விவசாயிகள் உற்பத்தி செய்கிறார்கள் குழந்தையை எப்படி தாய் பாதுகாக்கிறாலும் அதனால நெற்பயிரை குழந்தை போல் வளர்த்து அதை அறுவடை செய்து அந்த நெல்மணிகள்லாம் போட்டி பிடித்து விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு பார்த்து பார்த்துக் கொண்டிருப்பதை தெரிவிக்கிறேன் அது மட்டுமல்ல செறிவிட்டப்பட்ட அரிசி இன்னைக்கு மத்திய அரசு அனுமதி கிடைக்கல அதனால தான் நாங்கள் வந்து முழுமையாக கொள்முதல் செய்ய முடியும் ஒரு தவறான கருத்து சொல்லியிருக்கிறது

லாரி வருகின்ற அந்த ஓட்டுநர் சொல்றாரு எங்களுக்கு டீசல் கூட பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க நாங்க எப்படி இங்க வந்து இந்த நேரடி கொள்முதல் இருக்கிறது நெல்லை எப்படி விடுவோம் எடுத்து செல்ல முடியும் இப்படிப்பட்ட நிலைமை தான் இந்த ஆட்சியில் இருக்கு எதற்காக செய்தார் என்று தெரியவில்லை ஒட்டுமொத்தமாக விவசாயிகளை புறக்கணிக்கிற அரசாகத்தான் பார்க்க முடியும் அதே போல இன்னைக்கு அமைச்சர் சொல்றாரு வேளாண் பட்ஜெட் வேளாண் பட்ஜெட்ல என்ன போட்டுக்கிறீங்க

முதலமைச்சர் தருமபுரி மாவட்டத்தில் சென்று அதிகம் போன அங்க விவசாயிகள் எளிதா தொடக்க வேளாண் கூட்டு கடன் சங்கத்தில் பயிர்கிடம் பெறலாம் நீ விண்ணப்பிச்சா போதும் சொல்லி அங்க ஒரு துவக்கி வச்சு தமிழகத்தில் சுமார் நாலாயிரத்தி நானூத்தி முப்பது இன்னைக்கு தொடக்க வேளாண் கூட்டு கடன் சங்கம் இருக்குது இது எல்லாமே செயல்பாட்டு வரும் அப்படின்னு சொல்லி திறந்து ரெண்டு மாசம் ஆச்சு அது பயன்பாட்டுக்கு வர

விவசாயிகளுக்கு இந்த இடுபொரு செலவு அதிகமாக இருக்கிற எவ்வளவுதான் உயர்த்தி கொடுத்தாலும் இருபத்தி ஒன்று என்ன லாபம் தான் இப்பவும் விவசாயி ஒன்னும் அதிகமான கிடைக்க போறது இல்லை அதான் உயர்த்தி கொடுத்துருக்காங்க அது மாதிரி இவர்கள் சொன்னது ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் கொடுக்கணும் இது வரைக்கும் அல்ல தான் இருக்குது முடிசா கொடுக்குது கரும்புக்கு நாலாயிரம் ரூபாய் மெட்ரிக் டன் கொடுக்கணுன்னாங்க ஆதார விலை எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் ஆதார் அதுக்கு நாலாயிரம் ரூபாய் அதுவும் கொடுக்கல அது மட்டும் இல்ல இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி இந்த அரசாங்கம் அரசாங்கம் தான் கணக்கிடுது அரசாங்கம் அந்த மாவட்ட நிர்வாகம் கணக்கிடும் அங்க இருக்கிற வேளாண்மைத்துறை அதிகாரிகள் எவ்வளவு டெல்டா மாவட்டத்தில் எவ்வளவு குறை சாகுபடி பயிற்சி எவ்வளவு விளைச்சல் இருக்கணும்னு அதை கண்டறிந்து அதற்கு தக்கவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா விவசாயிகள் இந்த பாதிப்புக்குள்ள ஆயிட்டு மாட்டேன் அதையெல்லாம் எதுவுமே செய்யல எதுவுமே கண்டுக்கல இன்னைக்கு உற்பத்தி அதிகம் சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நேரடி கொள்முதல் திறக்க வேணும் அப்ப அதுக்கு உடனுக்குடன் அந்த நேரடி கொள்முதல் விவசாயிகள் கொண்டு நெல்லை கொள்முதல் செய்யும் அப்படி செஞ்சா விவசாயி பாதிப்பு பாதிப்புள்ள இருக்க மாட்டாங்க இன்னைக்கு மழையில் நினைத்து மூட்டை குரம் இன்னைக்கு விவசாயிகளுடைய நெல் போயிடுச்சு அரசாங்கத்துக்கும் பிரயோஜனம் இல்லை விவசாயிகளுக்கு பிரயோஜனம் இல்லை தெரு நஷ்டத்துக்குள்ளாவது விவசாயம் அது மட்டும் இல்ல நேரடி நெல் கொள்முதல் போய் பார்த்தேன்

நேரடி கொள்முறைக்கு முன்னாடிதான் சாலைகள் கூச்சி நெல்ல கொள்முதல் செய்யவில்லை என்பதுதான் பிரதான கோரிக்கை வச்சிருக்காங்க இதுதான் மிக மிக இருக்கு அதோட அண்ணா பொழுது விவசாயிகள் பாதிக்கப்பட்டாலும் நாங்கள் வந்து நிவாரணம் புயல் வெள்ளம் பண்ண இயற்கை சீற்றத்தால் பேரடி வருகின்ற காலத்தில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டு விவசாயிகள் பயிர்கள் சேதமடைந்தால் விடுச்சல் சேதமடைந்தால் அதற்குடான நிவாரணம் கொடுத்தது அண்ணா தீமுக அரசு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாடு விவசாயிகளுக்கு தான் அதிகமாக இழப்பீட்டுத் தொகையை தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் பயிர் இன்சூரன்ஸ் திட்டத்தின் மூலமாக அதிகமாக இழப்பீட்டு தொகை பெற்று அமுக அரசாங்கம் அது மாதிரி விவசாயிகள்லாம் நான் போய் பார்க்கும்போது இது இப்படிப்பட்ட ஒரு சோதனையான நேரத்தில் விவசாயிகள் கேட்டுக்க அரசாங்கத்தை கோரி வச்சிருக்கோம் எங்களுக்கு இது மாதிரி பலமுறை பாய்ச்சிருக்க ஆட்சியில் எங்களுக்கு இது வரைக்கும் எந்த நிபாமும் கிடைக்கலின்ற ஒரு கருத்து சொன்னாங்க ஊடுருத்தல் கூட பதிவு

கொடுப்பது விவசாயிகள் செய்யப்பட்ட இன்றைக்கு திறந்த வெளியில் அடிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நெல் மூட்டைகளை உடனடி போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்ய வேண்டும் இரண்டாவது இந்த மழையால் இந்த நெல்மணிகள் முளைத்திருந்தது அந்த விவசாயிகள் யாரெல்லாம் இந்த நெல்மணியில் நெல்மணிகள் முளைக்கப்பட்டு பாதிப்படைந்தார்களோ அந்த விவசாயிகள்லாம் கண்டுகிட்டு அவர்களுக்கு தேவையான நிவாரணத் தொகை வழங்க வேண்டும்

அதிமுக ஆட்சிங்கிற போது நல்லா தூர்வாருங்க தூர்வாரின்ற பொழுது அந்த தண்ணியெல்லாம் அடிஞ்சிடும் இந்த ஆட்சியில் முறையாக தூர்வாரில் ஒன்று இரண்டாவது பயிர் காப்பீட்டு திட்டம் சொன்னீங்க அதிமுக ஆட்சியில் தான் முறையாக பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகள் சேர்க்கப்பட்டு எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறாலும் எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பயிர் சேதமடைந்ததோ அதெல்லாம் கணக்கிட்டு அவ்வப்போது விவசாயிகளுக்கு தேவையான நிவாரணம் அளிக்கப்பட்ட அரசு அண்ணா திமுக இந்தியாவிலேயே அண்ணா திமுக ஆட்சியில்தான்

என்னைக்கு திறந்த வெளியில அடிக்க குய்கை கொண்டு அந்த நெல்மணிகளை என்னைக்கு பொறுமைய செஞ்சு அதை உள்ள அடுக்க முடியும் இல்லைன்னா கஷ்டம் அதை இந்த அரசு உடனடியாக செய்ய வேணும் ஆனால் இந்த அரசு செய்ய தவறுதே இந்த ஒரு செயல் கருமையா பாதிக்க போகிறாங்க ஒரு கையிலாகாத அரசு திறமை இல்லாத அரசு எதுவாக அந்த திறமை காரணமாக தான் எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டு இருக்கோ நெல்லி நீர்வகை எடுத்தது உதவி அதாவது இன்னொன்னு

பதினேழு நம்ம அடிப்படையை வச்சிருக்கோம் ஆனால் பதினேழு சதவீதத்தில் நாம் விவசாயிகள் கொண்டு வந்தது நேரடி கொள்முதல் கொடுக்க முடியும் அதனால் அண்ணா திமுக காட்சி கொடுத்து இருபது சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈரோப்பதும் உள்ள அந்த நெல்லை கூட நாங்கள் வந்து நேரடி கொள்முதலுக்கு கொடுத்து செய்யணும் ஆனால் நான் கவனஈர்ப்பு திருமணத்தில் அதை உணவு துறை கேட்கும்போது கேட்கும் போது நாங்கள் இன்னும் அனுமதி வரவில்லைங்கிற அப்படின்னு எப்படிப்பட்ட விவசாயிகள் மத்திய அரசு மத்திய அரசோட அனுமதி இப்படிப்பட்ட மன காலம்

செடிவிட்டப்பட்ட அரிசி செடிவிட்டப்பட்ட பதினெட்டாம் தேதிய மத்திய அரசு அனுமதி கொடுத்து விட்டது செடி விட்டப்பட்ட அரிசி மிக்ஸ் பண்ணலான் அப்படி இருக்கும்போது அது தெரியாம பதினஞ்சு விடுவார் சட்டமன்றத்திலேயே முறையா அணுக வேணுங்க அதுதானுங்க ஆட்சி இருக்குது ஆட்சியாளர்கள் எதை சரியான நேரத்துல செய்யணும் அது சரியான முறை செய்யணும் அதை செய்யத் தவறி மற்ற மேல பழி பழி சுமத்தி அவர தப்பித்து விடக்கூடாது கூடாது. எனக்கு தான முன்னிட்டே தான் ஆட்சி இருக்குது. அவரே தான் செய்ய வேண்டிய கடமை இருந்தானே. ஐயா அரசு ஐயா அரசு சரியான நடவடிக்கை தான் எடுத்துட்டு இருக்கான். ஆனா நீங்க வந்து எல்லாத்தையும் அரசியல் ஆக்குறதா amateur ரகவதி குற்றசாட்டு வச்சிருக்கீங்க. இப்போ இதுنا அரசியல் லாக்கிட்டுன்னா கண்ணு விட்டு அறுதுறக்லை நீங்க தான் பாத்தீங்க. என்ன எதுக்கு எதுக்குச் சிந்துற

இவர்களை போல அரசு செய்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல எப்பொழுதெல்லாம் மக்கள் பாதிக்கிறார்களோ எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கிறார்களோ அவர்களுக்கு குரல் கொடுக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி ஆளுங்கட்சிகள் இருக்கும்போதும் சரி எதிர்கட்சிகள் இருக்கும்போது சரி ஆனால் அவர்களுக்கு வேற வழி கிடையாது இது ஒரு ஒரு சாயத்தை போச பார்க்குறாரு என்ன உங்களுக்கே தெரியவில்லை இப்போ காலையிலேருந்து வந்து நோக்கத்துக்கு என்னோட நான் அரசியலை பண்ணேன் எப்பொழுதும் பண்ண கேட்குறது என்ன எப்பொழுதாவது போர்க்கால அடிப்படையில் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை இன்னைக்கு சாலையிலையும் திறந்த வெளியிலையும் குவிச்சி காவல் காத்து இப்படிப்பட்ட அவளநிலையிலிருந்து போக்குங்க உடனடியாக போர்க்கால அடிப்படையில் பொறுமொழி செய்யணும் இது என்ன சரியான என்ன தவறு இருக்குது என்ன சார் மழை பாதுகாப்பு நடவடிக்கையில தமிழ்நாட்டோட துணை நிற்பனு சொல்லிட்டு பிஜேபி மாநில தலைவர் சொல்லியிருக்காரு மட்டும் இல்ல முதலமைச்சர் ரெண்டு நினைக்கிறேன் இந்த பேட்டி கொடுக்கும் போது மூணு நாள் பிரச்சனை தீர்ந்து போயிடு சொல்றேன் நான் வந்து ஏழு பத்துல ஏழு பத்துல இவரெல்லாம் சரியா செயல்படுத்த மாட்டாங்க அறிக்கையில் நேரடி நெல் கொள்முதல் நிலைகள் மூலம் விவசாயிகள் இவர் வந்து உரிய காலத்தில் நெல்லை கொள்முதல் செய்யாமல் அழைக்களிக்கும் விடியா திமுக மாடல் அரசியை கண்டிக்கிறேன்னு அப்பொழுதே கொடுத்தேன் ஏழு பத்துல கொடுத்தேன் இன்னைக்கு என்ன தேதி இருபத்தி மூணு நினைக்கிறேன் இருபத்தி ரெண்டு எவ்வளவு நாள் ஆச்சு நான் கொடுத்தல் வந்து வேகமா துரிதமா நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா நெல் பணிகள்லாம் மழையில் அடைந்து முளைச்சிருக்காரு விவசாயம் பாதிப்பு நான் எச்சரிக்கை கொடுத்த அப்போ கூட அப்பவுமே இந்த அரசு கண்டுகொள் இல்லை இதனால விவசாயம் கடுமையா பாதிச்சிருக்கிறாங்க அது மட்டும் இல்ல நான் இங்க வருவதாக தெரிஞ்சு தஞ்சாவூர் மாவட்டம் திருவாரூர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் போய் விவசாயிகள் சந்திப்பதாக தெரிஞ்ச உடனே இரவோடு இரவாக லோட் பண்ண போய் தொடங்கிட்டு லாரி போய் கண்டுபிடிச்ச எங்கெங்கெல்லாம் லாரி இருக்குதுன்னு அதில் வாடகை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி இதை எல்லாம் முதல் முப்படியே செயல்பட்டு இருந்தா எதுக்கு நான் வர வேண்டிய அவசியமே இருந்தது இதுல எந்த அரசியல் நீங்கள பத்திரிக்கை கூட போய் பாருங்க இதில் என்ன அரசியல் இருக்குது அரசியலே செய்ய வந்தேன் இது வரைக்கும் அரசியலே பேசல நீங்கள் கேட்கறதுனால தான் அந்த செய்தி கூட சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குது விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அந்த பாதிப்பு வந்து விவசாயிகள்

இது மாதிரி சேதம் அடைஞ்சிருந்தா நம்ம ஆனா விவசாயி உற்பத்தி செய்யப்பட்ட நெல்ல இந்த அரசாங்கத்தினுடைய தவறின் காரணமாக அந்த நெல் மணி எல்லாம் முடிச்சிருக்கும் குறிப்பிட்ட காலத்துல இந்த விவசாயத்துல இருந்து இந்த நெல் மூட்டைகள்லாம் கொள்முதல் செஞ்சுதான் இந்த பிரச்சனை வந்திருக்காது இது அரசுடைய தவறு இருந்தாலும் விவசாயிகள் பாதிக்கப்பட்டு வேற வழி கிடையாது விவசாயி இன்னைக்கு முடிச்சு போன நெல்லை இன்னைக்கு கொள்முதல் செய்ய மாட்டாங்க ஈரப்பதம் இருபத்தி இரண்டு சதவீதம் இருபத்தி நாலு சதவீதம் இருக்குது அதையும் பொருளும் செய்ய மாட்டாங்க விவசாயிகள் பல நாள் பூச்சி வச்சிருந்த காலத்தால இந்த நெல் எல்லாம் அவிச்சு போயிட்டுமே பயன்பாடு பயன்படாது இப்படிப்பட்ட நிலையத்தில் கடுமையாக விவசாயிகள் விவசாயிகளை கட்டறிந்து உண்டான நிவாரணத்தை இந்த அரசு பழக்க வேண்டும் உள்ள அரசாங்கத்தோட பாதிப்பு நிலவரமும் விவசாயிகள்

மூட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கொல்முல் நிலையத்தில் பதிமூணாயிரம் மூட்டை கொள்முதல் செஞ்சு டிபிசியில் இன்னும் ஆறாயிரம் மூட்டை கொள்முதல் செய்யும் இந்த ரெண்டு நிலையத்தில் பன்னெண்டாயிரம் மூட்டை டிபிசியில் கொள்முதல் செய்யப்பட்டு அப்படியே அப்படின்ற எடுக்கிறது ஐயாயிரம் மூட்டை இன்னும் கொள்முதல் செய்யாமல் இருக்குது இப்படி அந்த ஒரு பகுதியில் மட்டும் ஒரு தொகுதி மட்டும் ஐம்பத்தி ஆயிரத்தி ஐநூறு மூட்டை எனக்கு

நீர நாகை அதுல ஐயாயிரம் மூட்டை கொள்முதல் செய்ய ஐயாயிரம் மூட்டை கொள்முதல் செய்ய கொள்முதல் செய்யப்பட்ட ரெண்டு இடத்துலயும் ஆறாயிரம் ஐயாயிரம் மூட்டை அங்கே இருப்பு எடுத்துட்டு போனது இதையெல்லாம் இந்த டிபிசி நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் அடுக்கி வைக்கப்பட்ட அந்த மூட்டைகள்லாம் கூட அடுக்கனாதான் அந்த டிபிசியில காலியா இருக்கு அப்பதான் விவசாயிகளுடைய நெல்ல கொள்முதல் செய்ய முடியும் அதே நேரத்தில் முதலமைச்சர் சொல்றாரு என்ன சொல்றாருன்னா தொடர்ந்து அமைச்சர்களும் அதிகாரிகளும் தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க இவ்வளவு மானிட்டரிங் ஆபிசர் அந்த விதமா மாவட்டத்தில் அடிச்சிருக்கோம் விவசாயிகளோட பிரச்சனை மட்டும் இல்லாம அனைவரோட பிரச்சனை உடனே கூட தேர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க நீங்க வந்து எதிர்ப்பு தலைவராக இருக்கிறதா அந்த பிரச்சனை இருக்காது சொல்லியிருக்காரு எப்படி பாத்தீங்கன்னா சொல்றது வேண்டாம் அவர் சொல்றது வேண்டாம் நீங்க எல்லாம் பாத்தீங்களா இதுக்கு என்ன பதில் சொல்லுங்க

பல திறந்த வெளியில அவர்கள அடிக்கி அந்த மலையில முளைச்சிருந்தது எல்லாமே பார்த்தீங்க அதே போல திறந்த வெளி ஒரு பகுதியிலும் பார்த்துக்கிறோம் இந்த மூணு மாவட்டத்திலையும் பாருங்க எவ்வளவு இருக்குன்னு உற்பத்தி செய்யப்பட்டது இது வரைக்கும் ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதம் தான் இவர்கள் வந்து கொள்முதல் செய்யறாங்க நாற்பத்தி அஞ்சு சதவீதம் கொள்முதல் செய்யலீங்க அங்கங்க கிடக்குது ஒரு சில இடத்துல தான் பார்த்துட்டு வந்துருக்கிறோம் இந்த ஒரு சில இடத்துலயே எவ்வளவு எண்ணிக்கை உடைய மூட்டைகள்லாம் இருக்குதுன்னா முழுவதா கணக்கிட்டா எவ்வளவு இருக்கும்

நேரடியாக நீங்கள் எல்லாம் வந்தீங்க பத்திரிக்கா உடம்பு அத்தனை வந்தீங்க பார்த்தீங்கல்ல இதை கொள்முதல் செய்யறத நான் சொல்றேன் இதை கொள்முதல் செய்ய முடியலைன்னா இந்த அரசாங்கம் எதுக்கு இருக்குது ஒரு திறமையற்ற அரசாங்கம் என்பது ஒத்துக்கிறாங்களா இல்லையா யார் பாதிக்கிற விவசாயம் தான் பாதிக்கிறாங்க இன்னைக்கு விவசாயிகள் வாழ்வாதாரமே இந்த நெல்லை நம்பி தான் இருக்குது வேற எந்த சோர்ஸ் வகையில் கிடையாது

அனைத்து வகைகளையும் இந்த அரசு கோல்வியடைந்து தான் பார்க்க முடிகிறது இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு எந்த நன்மை கிடைக்கப்படவில்லை என்பதுதான் யதார்த்தமான நிலைமை உண்மை கிடைக்கலாம் பரவாயில்ல உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை கூட முறையாக விற்க முடியாத ஒரு அவலநிலை இந்த ஆட்சியில் இருப்பதுதான் பார்க்க முடியுது இனியாவது இந்த அரசாங்கம் வேகமாக துரிதமாக செயல்பட்டு இந்த நேரடி நெல் கொள்முடியத்தில் பொருட்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளை கண்டிருந்து அவளுக்கு தக்க நிவாரணம் அளிக்கிறேன் அன்போட கேட்கிறேன்